ஓம் சாந்தி. வி கே சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பாபா வந்து நம்மை மாயையை வென்றவராகவும் இயற்கையை வென்றவராகவும் ஆக்குகின்றார். மேலும் எப்போது நாம் இவற்றை வெற்றியடைந்து விடுகிறோமோ அவை நமக்கு அடிமையாகி விடுகின்றன. எவ்வாறு யுத்தத்தில் ஒரு அரசன் மற்றொரு அரசனை வெற்றியடையும் போது தோற்ற அரசன் வெற்றியடைந்த அரசனுக்கு கீழ் அடிமையாகி விடுகிறார். அவ்வாறே நாம் ஐந்து விகாரங்கள் மீது வெற்றியடையும் போது அவை நமக்கு அடிமைகளாகிவிடும். இயற்கையின் ஐந்து தத்துவங்களும் நமக்கு அடிமையாகிவிடும். நாம் அவற்றிற்கு என்ன கூறுவோமோ அவை அவ்வாறே செயல்படும். இதன் அடையாளம்தான் விஷ்ணு அவர்கள் சேஷனாக படுக்கையில் வீற்றிருக்கிறார். கீதை ஞானத்தின் சிந்தனையில் மூழ்கியிருக்கிறார். ஐந்து விகாரங்கள் என்ற நாகப்பாம்பை தனக்கு வசப்படுத்தி விட்டார். இயற்கையையும் அவர் வசப்படுத்தி விட்டார். யார் தான் உடல் உணர்விலிருந்து விலகி இருப்பார்களோ அவர்களால் தான் இயற்கையை வசப்படுத்த முடியும். இந்த உடல் கூட இயற்கையாகும். இந்த உடலின் மீது ஆளுமை செலுத்துபவர்கள் இயற்கை மீதும் ஆளுமை செலுத்த முடியும். உடலின் மீது ஆளுமை செலுத்துவது என்றாலே சுயராஜ்ய அதிகாரியாவதாகும். கர்மேந்திரியங்களை நமக்கு வசப்படுத்திவிட வேண்டும். நொடியில் உடல் உணர்வை கடந்து செல்ல வேண்டும். அசரீரி ஆகிவிட வேண்டும். இந்த பயிற்சியினால் கர்மேந்திரியங்களும் குளிர்ச்சி அடைந்துவிடும். மனமும் அமைதியாகிவிடும். உடல் என்ற இயற்கை அடிமையாகிவிடும். அதாவது நாம் அதற்கு வசப்பட்டு இருக்க மாட்டோம். நொடியில் உடல் உணர்விலிருந்து விலகிவிட முடியும். எனவே இந்த முழு இயற்கையும் நமக்கு அடிமையாகி விடுகிறது. பின்னர் மாயையின் ஐந்து விகாரங்கள் காம விகாரத்தோடு அனைவரும் இணைந்தே இருக்கிறார்கள். எந்த ஒரு ஆத்மா காம விகாரத்தின் மீது வெற்றி அடைவதற்கு வல்லமை படைத்தவரோ அவர் சுலபமாகவே மற்ற விகாரங்களையும் வெற்றியடைந்து விடுகிறார். கீதையில் கூட எழுதப்பட்டிருக்கிறது, எந்த ஒரு யோகி காமம் மற்றும் கோபத்தின் வேகத்தை கட்டுப்படுத்துவதில் வல்லமை படைத்தவரோ அவரே உயர்ந்த யோகியாவார். யார் காமம் மற்றும் கோபத்தை வசப்படுத்தி விட்டாரோ அவரிடம் மற்ற அனைத்து விகாரங்களும் சுலபமாகவே வசமாகிவிடுகின்றன. அவர் மாயாவை வென்றவராக ஆகிவிடுகிறார். இதுவே நமது தவத்தின் சாதனையாகும். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், அசரீரி பயிற்சி செய்யாமல், நல்ல தவத்தின் சாதனை செய்யாமல் யாருமே மாயாவை வென்றவராக ஆக முடியாது. இந்த விகாரங்களை வலுக்கட்டாயமாக அமுக்குவதால் அவற்றை அழிக்க முடியாது. இந்த விகாரங்களை யோக அக்னியால் எரிக்க வேண்டியிருக்கும். இவற்றை குளிர்விக்க வேண்டியிருக்கும்.
நமது சுயமரியாதையில் நிலைத்திருப்பதன் மூலம் அகங்காரத்தை அழித்து விடலாம். ஆன்மீக உள்ளுணர்வை உருவாக்கிக் கொள்வதன் மூலம் பற்றுதலை வெற்றியடைய முடியும். ஆசைகளையே அறியாதவராகி பேராசை என்ற விகாரத்தை வெற்றியடைய வேண்டும். எனக்கு எதுவுமே தேவையில்லை, பகவான் கிடைத்து விட்டார், போதும், என் சித்தம் குளிர்ந்து விட்டது, அமைதியாகிவிட்டது. இப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்கள் இந்த உலக விஷயங்களின் போட்டி பொறாமையிலிருந்து விலகி விடுகிறார்கள். மக்கள் மிகுந்த செல்வம் ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் இந்த இந்த சாதனங்கள் இருக்கின்றன, என்னிடம் ஏன் இல்லை? குழந்தைகள் இவ்வாறு கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட பாவனைகளிலிருந்தெல்லாம் விலகிவிட வேண்டும். காமத்தை வெற்றியடைவதற்கு விசேஷமான யோக பயிற்சி அவசியமாகிறது. எனவே வாருங்கள், நாம் அனைவரும் இந்த மனோவிகாரங்களின் மீது வெற்றியடைவோம். மேலும் அசரீரியாகி இந்த இயற்கைக்கும் தலைவர்களாகி விடுவோம். ஏனென்றால் இயற்கை மிகுந்த கொந்தளிப்பை ஏற்படுத்தப் போகிறது. இயற்கையில் மிக பெரும் மாற்றம் வரப்போகிறது. அதனை பயங்கரமான மாற்றம் என்று கூறலாம். அனைத்தும் மேலிருந்து கீழாக, கீழிருந்து மேலாக ஆகிவிடப் போகிறது. கடல், ஆகாயம் என்று அனைத்தின் இடங்களும் மாறிவிடும். கிரகங்கள் மற்றும் பல நட்சத்திரங்களின் இடங்களும் மாறிவிடும். அனைத்தும் சுத்திகரிக்கப்பட்டுவிடும். எனவே இந்த படைப்பில் மிக பெரும் மாற்றம் நிகழப்போகிறது. மேலும் நாம் மாயாவை வென்றவராகவும் இயற்கையை வென்றவராகவும் ஆகி இயற்கைக்கு மிகுந்த நல்ல அதிர்வலைகளை பரவச் செய்ய வேண்டும். எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் வெற்றி ரத்தினமாவேன். நான் பரம தூய்மையான ஆத்மா ஆவேன். இயற்கையின் தலைவனாவேன். மாயாவை வென்றவனாவேன். நான் மாயாவை வென்றவன், இயற்கையை வென்றவனாவேன். மேலும் மிக நன்றாக பயிற்சி செய்வோம். நொடியில் ஆத்மா நான் அசரீரியாகி பரந்தாமத்திற்கு எனது நாயகனிடம் பறந்து செல்கின்றேன். அவரை தொடுகிறேன். அவரது அதிர்வலைகளை கிரகித்துக் கொள்கிறேன். பின்னர் உடலிற்கு திரும்பி வந்துவிட்டேன். ஓம் சாந்தி.